தசாவதாரம் ஏழாவது அவதாரம் ராம அவதாரம் பற்றி இன்று அறிவோம். வைகுந்தத்தில் துவாரபாலகர்களாக இருந்த ஜெயன் விஜயர்கள் அடுத்த ஜென்மத்தில் ராவணன் கும்பகர்ணன் ஆக பூமியில் பிறந்தார்கள். விசுவரசு என்பவனுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவி சளி என்பாளுக்கு குபேரனும், இரண்டாவது மனைவி கேகயி என்பவளுக்கு ராவணனும் பிள்ளைகளாக பிறந்தனர். கேகயி தன் மகன் சகல பாக்கியங்களையும் பெற வேண்டும் என நினைத்து மகனை அதற்காக தவம் செய்யுமாறு கூறினார். ராவணனும் கடும் தவம் புரிந்தான். தவத்தின் இறுதியாக தனது தலையை திருகி அக்னியில் இட்டு தவத்தினை பூர்த்தி செய்ய நினைத்து தனது தலையை திருக போகும்போது பிரம்மன் அவன் முன் காட்சி அருளினார். ராவணன் அவரிடம் தனக்கு தேவர்களாலோ அரக்கர்களாலோ விலங்குகளாலோ மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தினை பெற்றுக்கொண்டான். இவ்வாறு தான் பெற்றுக்கொண்ட தவ வலிமையால் தேவலோகத்தினை அதிர செய்தான். தேவேந்திரனை வென்று அமராவதியை கைப்பற்றினான். பூலோகத்தில் இலங்கை முதலில் குபேரனிடம் இருந்தது. குபேரன் தன் தம்பி ராவணன் இலங்கையை விரும்பி கேட்டுவிட்டதால் அவனுக்கே அதனை கொடுத்து லங்கேஸ்வரன் என்ற பட்டத்தினையும் சூட்டினான். எனினும் பறக்கும் தன்மை கொண்ட புஷ்பக விமானத்தினை குபேரன் தனக்கு தராமல் தன்னுடன் கொண்டு சென்று விட்டான் என கோபம் அடைந்து அண்ணன் என்று கூட பாராது படையெடுத்து சென்று அவனிடம் இருந்த புஷ்பக விமானத்தினை கைப்பற்றினான். ராவணனின் செயல்கள் நாளுக்கு நாள் வரம்பு மீறி சென்று கொண்டிருந்ததால் தேவர்கள் வேறு வழியின்றி பிரம்மாவிடம் சென்று முறையிட, வரமளித்த பிரம்மாவோ அவனை அழிக்க வழி தெரியாமல் சிவனிடம் சென்றார். சிவனோ அனைவரையும் அழைத்து கொண்டு மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். ராவணன் பிரம்மனிடம் சாகாவரம் கேட்டு கொள்ளும்போது தனக்கு மனிதனால் மரணம் நேரக்கூடாது என கேட்கவில்லை. இதனை கூறிய மகாவிஷ்ணு தான் ராமாவதாரம் எடுத்து ராவணனை அழிப்பதாக அறிவித்தார். பூமியிலே சூரிய வம்சத்தினை சேர்ந்த தசரத சக்கரவர்த்தி என்பவர் அயோத்தியை ஆண்டு வந்தார். அவருக்கு கோசலை, சுமித்ரை, கைகேயி என மூன்று மனைவிகள். நீண்ட காலமாக மூன்று பேருக்கும் குழந்தைகள் இல்லாததால் புத்திர காமாட்சி யாகம் செய்து மூவரும் குழந்தை பாக்கியம் பெற்றுக்கொண்டனர்.
கோசலைக்கு மகாவிஷ்ணுவின் அம்சமாகிய ராமனும், சுபத்ரைக்கு சேஷ அம்சமாக லக்ஷ்மணனும், சங்கின் அம்சமாக சத்ருகனும், கைகேயிக்கு சக்கரத்தாழ்வார் அம்சமாக பரதனும் பிறந்தனர். நால்வரும் வசிஷ்ட முனிவரின் கல்வி பயின்று வந்தனர். விஸ்வாமித்திரர் என்னும் முனிவர் தாம் செய்யவிருக்கும் யாகத்தினை அசுரர்களிடம் இருந்து காக்க ராமன், லக்ஷ்மணன் ஆகியோரை அழைத்துச் சென்றார். அவர்களுக்கு சில மந்திரங்களையும் உபதேசித்தார். யாகம் முடிந்த பின் விஸ்வாமித்திரர் இரு இளவரசர்களையும் மிதிலைக்கு அழைத்து சென்றார். அங்கே ஜனகர் என்னும் அரசர் வைத்திருந்த வில்லை ஒடித்து ஜானகியை திருமணம் செய்து கொண்டார் ராமன். மன்னர் தசரதர் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய விரும்பி அதற்கான ஏற்பாட்டை செய்தார். ஆனால் கைகேயி கூனி என்பாள் பேச்சினை கேட்டு தசரதரிடம் தன் மகன் பரதனே நாட்டை ஆள வேண்டும், ராமன் காடு செல்ல வேண்டும் என்று வாதாடி அதனை நிறைவேற்றி கொண்டாள். அதன்படி ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் வனவாசம் சென்றார்கள். பிள்ளைகள் காடு சென்ற அதிர்ச்சி தாங்காமல் தசரதர் உயிர் துறந்தார். ராமன் காட்டில் குகன் என்னும் ஓடக்காரரின் உதவியுடன் பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்துக்கு சென்றார். பின் சித்திரக்கூடத்தில் ராமன் தன் மனைவி தம்பியுடன் தங்கியிருந்தார். அண்ணனின் பட்டாபிஷேக விழாவுக்கு ஏனைய மன்னர்களை அழைக்க சென்றிருந்த பரதன் ஊர் திரும்பி தனது தாயின் இழிசெயலைக் கண்டு குமுறி ராமனை அழைத்து வர சித்திரக்கூடம் சென்றான். ஆனால் ராமர் 14 ஆண்டுகள் முடிந்த பின்னர்தான் நாடு திரும்புவேன் என கூறி பரதனை அனுப்பி வைத்தார். அதன் பின்னர் மூவரும் சித்திரக்கூடத்தில் இருந்து வெளியேறி தண்டகரண்யத்தில் முனிவர்களுடன் வாழ்ந்து வந்தனர். அப்பகுதிக்கு வந்த ராவணனின் தங்கை சூர்பனகை ராமன் மீது மோகம் கொண்டு அணுகியதால் மூக்கறுப்பட்டாள். இதனால் சூர்பனகை தன் அரக்கர் கூட்டத்தினை அழைத்து வந்து ராமனுடன் போரிட பல அரக்கர்கள் அழிந்தார்கள். இந்த நிகழ்வே ராவணன் அழிவுக்கு ஆரம்ப காரணமாக அமைந்துவிட்டது. மூக்கு அறுபட்ட சூர்பனகை ராமனை பழிவாங்கும் நோக்குடன் இலங்கை சென்று சீதையின் பேரெழில் குறித்து ராவணனிடம் வர்ணித்தாள். இது ராவணன் மனதில் ஆசையை தூண்ட அவனும் வஞ்சகமாக சீதையினை கவர்ந்து வந்து இலங்கையிலே அசோகவனத்திலே சிறை வைத்தான். சீதையை மீட்க ராமலக்ஷ்மணருக்கு வாயுபுத்திரனான அனுமன் உதவி கிடைத்தது.
அனுமன் தன் ஆற்றலினால் இலங்கை சென்று சீதை இருக்கும் இடத்தை அறிந்து வந்தார். அதன் பின் அனுமனின் உதவியுடன் கடலில் பாலம் அமைத்து இலங்கை சென்றனர். ராமனின் படைக்கும் ராவணன் படைக்கும் மிக கடும் யுத்தம் நடந்து இறுதியில் ராமன் ராவணனை அழித்து அவனது தம்பி விபீஷனை இலங்கை வேந்தனாக முடிசூட்டினார். ராவணன் சிறையில் இருந்த சீதை தீக்குளித்துதான் மாசற்றவள் என உலகிற்கு நிரூபித்த பின்னரே ராமர் அயோத்தி திரும்பி பட்டாபிஷேகம் செய்தார். எனினும் தன்னை பற்றி குடிமக்கள் சிலர் அவதூறாக பேசுவதை பொறுக்க முடியாமல் ராமன் கருவுற்று இருந்த சீதையினை காட்டுக்கு அனுப்பி வைத்தார். சீதை வால்மீகி முனிவரது ஆசிரமத்தில் தங்கியிருக்கையில் லவகுசா எனும் இருவரை ஈன்றாள். அதன் பின் தன் வாழ்வு நீங்கி பூமியினுள் மறைந்தாள். ராமனும் இறுதியில் சரயு நதியில் இறங்கி தன் ராமாவதாரத்தை முடித்துக்கொண்டு வைகுந்தம் சென்றார். இதுதான் பெருமாளின் ஏழாவது அவதாரமான ராம அவதாரம் பற்றியது. திருமாலின் எட்டாவது அவதாரம் பலராமன் அவதாரம் தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.